வன்னியர்களின் போராட்டம் மாபெரும் வெற்றி, பின்வாங்கி பணிந்தது திமுக. பேரன்பிற்குரிய தொப்புள் கொடி தமிழ் உறவுகளுக்கு வணக்கம். நான் உங்க மயிலாமூர் கார்த்தி. பார்த்து கொண்டிருக்கக்கூடிய பார்வையாளர்கள் சேனலை சப்ஸ்கிரைப் செய்தும் பெல் ஐக்கானை கிளிக் செய்தும் ஆதரவு தரும்படி கேட்டுக்கிறோம். வன்னியர்களின் போராட்டம் மிகப்பெரிய வெற்றி அடைஞ்சிருக்கு. திருவண்ணாமலை மாவட்டத்துல திரும்பிய திசையெல்லாம் பல்லாயிரக்கணக்கான வன்னியர்கள் திரண்டு போராட்டத்தில் இறங்கிய காரணத்தினால இந்த போராட்டம் தமிழ்நாடு எங்கும் மிக பெரிய அளவுல வெடிக்கும் என்று அச்சப்பட்ட ஆட்சியாளர்கள் நாயுடு மங்கலத்துல வன்னியர்களின் உயிர் கலந்த அடையாளமான அக்னி கலசத்தை நிறுவிக் கொள்வதற்கான அனுமதியை கொடுத்திருப்பதாக நம்ப தகுந்த தகவல்கள் வெளியாகி இருக்கு. பல்லாயிரக்கணக்கான வன்னிய பெருங்குடியின மக்கள் ஊர்வலமாக வன்னியருடைய அக்னி கலசத்தை தாங்கி கொண்டு முன்னும் பின்னுமாக ஆயிரக்கணக்கான வாகனங்கள்ல வன்னியரின் உயிர் கலந்த கொடியான வன்னியரின் அக்னி கலசம் பொருத்திய கொடியை சுமந்து கொண்டு சென்று கொண்டிருக்கின்றார்கள். இன்னும் சற்று நேரத்தில் நாயுடு மங்கலத்துல முப்பத்தி ஒன்பது ஆண்டுகளுக்கு முன்பாக சமூக நீதிக்காவலர் மருத்துவர் ஐயா அவர்களின் திருக்கரங்களால் எந்த இடத்தில் வன்னியர் அக்னி அக்னிகலசம் நிறுவப்பட்டதோ அதே இடத்தில் மீண்டும் கம்பீரமாக வன்னியர் அக்னிகலசம் நிறுவப்பட இருக்கின்றது. வன்னியர்கள் ஒன்றுபட்டால் தமிழ்நாடு நம் வசப்படும்.